மக்களே, உன்கிட்ட யாராவது உதவின்னு வந்து கேட்டா நீ செய்யணும், சரியா?
ஆ சரிம்மா.
சின்ன என்ன வசந்தி, ஏன் உன் கண்ணத்தை பிடிச்சிட்டு ஒரு மாதிரி நிக்க? ரெண்டு மூணு முறுக்கு கிடந்து வம்ப போகுதுன்னு எடுத்து வாயில போட்டேன். அது பல்லு வலி பொறுக்க முடியல.
ஏக்கா, சூத்த பல்லு எதுவும் உண்டுமா உங்களுக்கு?
ஆமாமா, பல்லுல பூச்சி எல்லாம் அரிச்சு போய் சூத்தையாக்கிட்டு இந்த பல்லுல இருக்க பூச்சி தான் காரணம் எல்லாத்துக்கும். சின்ன பொண்ணு இருந்தா ஏதாவது மருந்து வாங்கிட்டு போலாமான்னு வந்தேன்.
நம்ம அம்மா சொல்லிருக்கா எல்லாருக்கும் ஏதாவது உதவி செய்யணும்னு. ஏக்கா இருங்க, இப்ப மருந்து எடுத்துட்டு ஓடியறேன்.
ஐயா வலிக்கு. வசந்தி பொறுத்ததே பொறுத்த, இப்ப என் மோவ வந்துருவா மருந்தோட.
ஏக்கா வாயை காட்டுங்க. இந்த பொடியை போட்டோன்னு அஞ்சு நிமிஷத்துல வாயில இருக்க பூச்சி எல்லாம் செத்து உங்க பல்லுலாம் வலி டக்கு புக்குன்னு சரியாயிரும். என்னி தாங்க அண்ணி மருந்த. வசந்திக்கா பாவம் பல்லு இல்லைனால துடிச்சிட்டு கிடக்காவ. இத போட்டு விட்டாதான் பூச்சி சாவும் பல்லு வலி சரியாகும்.
மூஞ்சி மோரையும் பாரு, பல்லு வலிக்கு போடக்கூடிய மருந்தா எறும்பு பொடி எடுத்து வச்சிருக்க. கொஞ்ச நேரத்துல வசந்தியக்கா போய் சேர்ந்துருவாங்களே இதை போட்டா வாயில.
என்னி அது எறும்பு பொடின்னு எனக்கு தெரியும். எறும்பே சாகும்போது வசந்திக்கா பல்லுல இருக்க பூச்சி சாவாதா? அதனாலதான் போடலாம்னு நினைச்சேன்.